D L Moody பிரசங்கியார் அவர்கள் பதினெட்டாம் நூற்றாண்டின் தலைசிறந்த விசுவாச வீரர்களுள் குறிப்பிடத்தக்கவர். இவர் ஆயிரத்தி எட்நூற்றி முப்பத்தி ஏழாம் ஆண்டு பிப்ரவரி மாதம் ஐந்தாம் நாள் பிறந்தார். கடவுள் இவரை தமக்கென்று தெரிந்தெடுத்து பல லட்சக்கணக்கான மக்கள் இவர் மூலம் நற்செய்தியை கேட்டு ரட்சிக்கப்படவும் பரிசுத்த வாழ்க்கையை நடத்தவும் இவரை பயன்படுத்தினார். அமெரிக்காவிலும் மற்றும் பல இடங்களிலும் மூடி அவர்கள் அன்றைய நாட்களில் அளித்த தேவ செய்திகள் இன்றும் அநேக ஆத்மாக்களுக்கு பயனளித்து வருகின்றன. அவற்றில் ஒரு செய்தியை இன்று நாம் காண்போம். மனிதன் பாவம் செய்தான் என்ற செய்தி மோட்சத்துக்கு எட்டின பின்பு சம்பவித்த முதல் காரியம் தேவன் கெட்டுப்போன மனிதனை தேடி பூமிக்கு வந்தார் என்பதே. அவர் பகலில் குளிர்ச்சியான வேளையில் தோட்டத்தில் உலாவுகையில், ஆதாமே, ஆதாமே, நீ எங்கே இருக்கிறாய் என்று கூப்பிட்டார். அது கிருபை, இரக்கம், அன்பு ஆகிய இவைகளின் குரல். தேட வேண்டியவன் ஆதாமே. அவனே குற்றம் செய்தவன். அவனே தோட்டத்தில் அங்குமிங்கும் ஓடி, என் தேவனே, என் தேவனே, நீர் எங்கே இருக்கிறீர் என்று தேட வேண்டும். அதற்கு பதிலாக தேவனே மோட்சத்தை விட்டு கெட்டுப்போன மனிதனை தேடி ஈன பூமிக்கு வந்தார். பூமியை விட்டு அவனை துரத்தி போடும்படியாக அல்ல, பாவத்தின் நிர்பந்தத்திலிருந்து அவனை ரட்சிக்கும் வழியை உண்டாக்கவே வந்தார். அவர் அவனை கண்டுபிடித்தார். எங்கே? தோட்டத்தின் விருட்சங்களுக்குள்ளே தன் சிருஷ்டிகருக்கு மறைந்து ஒளிந்து கொள்ளுகிறவனாய் கண்டார். ஒரு மனிதன் தேவனுடைய பிள்ளை எண்ணப்பட்டாலும் தேவ ஐக்கியத்தை இழந்து போகும் நிமிடத்திலே அவருக்கு தன்னை ஒளித்து கொள்ள விரும்புகிறான். தேவன் தோட்டத்திலே ஆதாமை வைத்து போன பொழுது தன் சிருஷ்டிகரோடு ஐக்கியமாக இருந்தான். தேவன் அவனுடன் பேசினார். அவன் பாவத்தில் விழுந்த போதோ தேவ ஐக்கியத்தை இழந்து போனான். அவரை காணவும் அவரை நினைக்கவும் அவனுக்கு மனம் இல்லை. தேவனுக்கு மறைந்து கொள்கிறான். ஆனாலும் அவனுடைய ஒளிப்பிடத்திற்கு அவன் சிருஷ்டிகர் சென்று, ஆதாமே, எங்கே இருக்கிறாய், எங்கே இருக்கிறாய் என்று கூப்பிடுகிறார். ஆறாயிரம் வருடங்கள் கடந்தபோதும் இவ்வார்த்தைகள் உருண்டு கொண்டே வருகின்றன. ஆதாமின் புத்திரரில் யாராவது ஒரு நாள் இல்லாவிட்டாலும் இன்னொரு நாளில் இவ்வார்த்தைகளை கேளாதிருக்க மாட்டார்கள் என்று நான் நம்புகிறேன். நான் எங்கே இருக்கிறேன்? நான் யார்? எங்கே போகிறேன்? இதன் முடிவு என்னமாயிருக்கும் என்ற கேள்விகள் ராக்காலத்தில் அந்த ஜாமத்திலாவது அவன் மனதில் வந்துவிடும். ஒரு மனிதன் தனித்திருந்து மேற்கண்ட கேள்விகளை தன்னிடத்தில் கேட்பது நலமென்று எண்ணுகிறேன். வாலிபனே, வாலிப ஸ்திரியே, இக்கேள்வியை நான் உங்களிடத்தில் கேட்கிறேன். மயிர் நரைத்து கண்கள் மங்கி பெலன் குறைந்து போகிற வயோதிபனே, நீ சீக்கிரம் மறு உலகத்துக்கு போவாய். உன்னிடத்தில் இக்கேள்வியை கேட்கிறேன். உன் அயலாரின் பார்வையில் நீ எங்கே இருக்கிறாய் என்று நான் கேட்கவில்லை. உன் சிநேகிதர் பார்வையில் நீ எங்கே இருக்கிறாய் என்று நான் வினவவில்லை. உன் ஊராரின் பார்வையில் நீ எங்கே இருக்கிறாய் என்று நான் கேட்கவில்லை. நாம் ஒருவர் பார்வைக்கு ஒருவர் எங்கே இருக்கிறோம் என்பது அற்ப காரியம். மனிதர் நம்மை பற்றி என்ன நினைக்கிறார்கள் என்பதும் அற்ப காரியம். தேவன் நம்மை பற்றி என்ன நினைக்கிறார் என்பதே விஷயம்.
தேவனுடைய பார்வையிலே மனிதர் எங்கே இருக்கிறார்கள் என்று அறிவது பெரும் காரியம் என்பேன். அதுவே இப்பொழுது நான் கேட்கும் கேள்வி, நான் தேவனுடன் ஐக்கியமாய் இருக்கிறேனா அல்லது ஐக்கியமற்றவனாய் இருக்கிறேனா? ஐக்கியமற்றவனாய் இருப்பேனானால் சமாதானம் இராது, சந்தோஷம் இராது, மனமகிழ்ச்சி இராது. தேவனுடன் ஐக்கியமாய் இருப்போமாகில் நம்மை சூழ எல்லாம் ஒளியாய் இருக்கும். ஆகையால் இக்கேள்வியை உங்களிடம் கேளுங்கள். உங்கள் அயலாருக்கு பிரசங்கிக்கிறேன் என்று எண்ணாதிருங்கள். நீங்கள் தனியே இவ்விடம் இருக்குமா போல் உங்கள் ஒவ்வொருவருடனும் பேசுகிறேன் என்று நினைத்து கொள்ளுங்கள். மனிதன் பாவத்தில் விழுந்த பின்பு இது அவனிடம் கேட்கப்பட்ட முதல் கேள்வி. தேவன் முதலில் இக்கேள்வியை பெரிய கூட்டமான ஜனங்களிடத்தில் கேட்கவில்லை. அதை கேட்டவர்களின் கூட்டம் மிக சிறியது. ஆதாமும் அவன் மனைவியும் மாத்திரமே அந்த கூட்டம். தேவனே பிரசங்கித்தவர். அவர்கள் ஒளிந்து கொள்ள பிரயாசப்பட்டாலும் கேள்வி அவர்கள் உள்ளத்தில் பிரவேசித்தது. உங்கள் இருதயங்களிலும் அது பிரவேசிப்பதாக. உங்கள் ஜீவியம் மறைந்திருக்கிறது, தேவன் அதை பற்றி ஒன்றும் அறியமாட்டார் என்று ஒருவேளை நீங்கள் நினைக்கலாம். நமது ஜீவியத்தை பற்றி நாம் அறிந்திருப்பதை விட அதிக தெளிவாய் தேவன் அறிந்திருக்கிறார். நம் இளவயது முதற்கொண்டு இந்நாள் வரைக்கும் அவர் கண்கள் நம்மேல் அமர்ந்திருக்கின்றன. என் செய்தியை கேட்கும் உங்களை கிறிஸ்தவர்கள், பின்வாங்கியவர்கள், மனம் திரும்பாதவர்கள் என்று மூன்று வகையாக பிரிக்க விரும்புகிறேன். முதலாவது, ஒவ்வொரு கிறிஸ்தவனிடத்திலும் இந்த கேள்வியை கேட்க விரும்புகிறேன். நான் அல்ல, தேவனே கேட்பாராக. நீ எங்கே இருக்கிறாய்? சபையிலும் உனக்கு அறிமுகமானவர்களுக்குள்ளும் உன் நிலவரம் என்ன? நீ முற்றுமுடிய கர்த்தருடையவன் என்று உன் சிநேகிதர் அறிவார்களாக. நீ இருபது வருடம், முப்பது வருடம் அல்லது நாற்பது வருடம் கிறிஸ்தவன் என்று அறியப்பட்டிருக்கிறாய். இன்று நீ எப்படி இருக்கிறாய்? மோட்சத்துக்கு கிட்டி இருக்கிறாயா? உனக்குள் இருக்கும் நம்பிக்கைக்கு நீ ஓர் ஆதாரம் சொல்லக்கூடுமோ? உண்மையாய் கிறிஸ்தவர்களாய் இருக்கிறவர்கள் எழுந்து நில்லுங்கள் என்று நான் கேட்டால் நீ எழுந்து நிற்க வெட்கப்படுவாயோ? இங்கே இருக்கிற ஒவ்வொரு கிறிஸ்தவனிடத்திலும் கேட்கிறேன், இன்று மரணம் உன்னை சந்திக்குமாகில் ரட்சிக்கப்பட்டிருக்கிறாய் என்ற நிச்சயமுடையவனாய் இருக்கிறாயா? நான் மரணத்தை விட்டு ஜீவனுக்குள் பிரவேசித்திருக்கிறேன் என்றும் அதை நம்ப போதிய நியாயமுள்ளவனாய் இருக்கிறேன் என்றும் சொல்வாயா? தேவனுக்கும் மனிதனுக்கும் முன்பாக நின்று நீ சொல்லக்கூடுமோ? அல்லது சொல்லக்கூடாமல் இருக்குமோ? கடந்த வருடங்களை நினைத்துப்பார். நீ ஒரு கிறிஸ்தவன் என்று சொல்வது அவைகளுக்கு பொருந்துமா? உன் சொல்லுக்கு உன் ஜீவியம் ஒத்திருக்குமோ? நாம் என்ன சொல்லுகிறோம் என்பதல்ல, நாம் எப்படி ஜீவிக்கிறோம் என்பதே பெரிய கேள்வி. நீ உயிரும் உடலுமாய் முற்றிலும் கர்த்தரின் பக்கத்தில் நிற்கிறாய் என்று அவர்கள் அறிவார்களோ? ஒவ்வொரு கிறிஸ்தவனும் தன்னைத்தானே ஆராய்வானாக. தேவனுடைய பார்வையில் நான் எங்கே இருக்கிறேன்? பரமண்டலத்தின் ராஜ்யத்துக்கு முன் என் இருதயம் உத்தமமாய் இருக்கிறதா? என்னுடன் இருக்கும் ஜனங்களுக்குள்ளே நான் ஜீவிக்க வேண்டிய விதமாய் என் ஜீவியம் இருக்கிறதா? இந்த இருண்ட உலகத்தில் நான் ஒளியாய் இருக்கிறேனா? நீங்கள் எனக்கு சாட்சிகள் என்று கிறிஸ்து சொன்னார். கிறிஸ்து உலகத்தின் ஒளியாய் இருந்தார். உண்மையான ஒளியை உலகம் விரும்பவில்லை.
என்னை குறித்து சாட்சி கொடுக்கும்படிக்கு உங்களை இங்கே வைத்து போகிறேன், எனக்கு சாட்சிகளாய் இருக்கும்படிக்கு உங்களை இங்கே விட்டு போகிறேன் என்று கிறிஸ்து சொன்னார். கிறிஸ்தவர்கள் எல்லா மனிதராலும் அறியப்பட்டு வாசிக்கப்படுகிற ஜீவனுள்ள நிருபங்களாய் இருக்கிறார்கள் என்று அப்போஸ்தலர் சொல்வதின் கருத்து இதுவே. ஆகையால் இந்த இருள் நிறைந்த உலகத்தில் நான் கிறிஸ்துவுக்காக நிற்க வேண்டிய பிரகாரம் நிற்பேனாக. ஒருவன் தேவன் பக்கமாய் நின்றால் அப்படி சொல்வானாக. ஒரு மனிதன் தேவனுக்காக நிற்கும் பொழுது அவன் வெளியரங்கமாய் வந்து அவர் பக்கத்தில் நிற்பானாக. அவன் உலகத்துக்காக நின்றால் உலகத்தோடு நிற்பானாக. தேவனுக்கும் உலகத்துக்கும் ஊழியம் செய்வதும் ஒரே வேளையில் இரு பக்கத்திலும் நிற்பதும் ஆகிய இதுதான் தற்காலத்தில் கிறிஸ்துவ மார்க்கத்துக்கு கேடாய் இருக்கிறது. மற்றெந்த காரியத்தை காட்டிலும் இதுவே அதிகமாய் கிறிஸ்து மார்க்கத்தின் வளர்ச்சியை தடுக்கிறது. ஒருவன் என் பின்னே வர விரும்பினால் அவன் தன்னைத்தான் வெறுத்து தன் சிலுவையை அனுதினமும் எடுத்துக்கொண்டு என்னை பின்பற்ற கடவன் என்று இயேசு கூறுகிறார். அனுதினமும் சுமக்க வேண்டிய ஒரு சிலுவை நம் ஒவ்வொருவருக்கும் உண்டு. தேவனுடைய பிள்ளையே, நீ எங்கே இருக்கிறாய்? தேவன் இந்த இரவு வெளிப்பட்டு நீ எங்கே இருக்கிறாய் என்று கேட்டால் நீ என்ன மறுமொழி சொல்லுவாய்? ஆண்டவரே, என் முழு இருதயத்தோடும் பெலனோடும் உமக்கு ஊழியம் செய்கிறேன். என் தாலந்துகளை உபயோகித்து உம்முடைய ராஜ்யத்துக்காக ஆயத்தம் பண்ணுகிறேன் என்று நீ உத்தரவு சொல்லக்கூடுமா? தானியேல் மரித்தபோது பாபிலோனில் உள்ளவர்கள் எல்லாரும் அவர் யாரை சேவித்தார் என்று அறிந்திருந்தார்கள். அவருடைய ஜீவியமே அவர் சரித்திரத்தை சொன்னது. எங்களுக்கு தேவையாயிருப்பது கிறிஸ்துவுக்காக நிற்கத்தக்க தைரியமுள்ள மனிதரே. கிறிஸ்து மார்க்கம் உயிரடைந்து கர்த்தருடைய ஒவ்வொரு பிள்ளையும் அவருக்காக நிற்க பிரியமும் அவருக்காக வேலை செய்ய பிரியமும் அவருக்காக மரிக்க பிரியமும் உள்ளவன். ஆனால் நம்மில் அநேகர் தூங்குகிறோம். அதனால் சூழ இருக்கிற ஆத்துமாக்கள் அழிந்து போகின்றன. அமெரிக்க பத்திரிகையில் எல்லாம் வந்த ஒரு சிறு செய்தி இருக்கிறது. அது தந்தைக்குரிய என் மனதில் ஆழமாய் பதிந்தது. ஒரு தந்தை ஓர் ஓய்வு நாளில் தனது சிறு பிள்ளையை கூட்டிக் கொண்டு வயல்வெளிக்கு போனான். உஷ்ணமான காலமாய் இருந்தபடியால் அவன் ஓர் அழகிய மரத்தின் கீழே படுத்திருந்தான். அந்த பிள்ளை அங்குமிங்கும் ஓடி காட்டு புஷ்பங்களை பிடுங்கிக் கொண்டு தகப்பனிடம் வந்து, அப்பா, இந்த பூ பார்வைக்கு மிகவும் அழகாயிருக்கிறது என்று சொன்னது. கடைசியாய் தகப்பன் நித்திரை மயக்கமானான். அவன் நித்திரையாய் இருக்கையில் அந்த சிறு பிள்ளை வழிதப்பி போய்விட்டது. அவன் எழும்பின போது என் பிள்ளை எங்கே என்று சுற்றி பார்த்தான். பிள்ளையை காணவில்லை. பெரும் குரலெடுத்து கூப்பிட்டான். அவன் சத்தத்திற்கு எதிரொலி மாத்திரமே கேட்டது. சமீபமான ஒரு குன்றின் ஏறி நின்று சுற்றி பார்த்து திரும்பவும் கூப்பிட்டான். ஒரு பதிலும் கேட்கவில்லை. கொஞ்ச தூரத்திலுள்ள ஒரு செங்குத்தான மலைக்கு போய் குனிந்து பார்த்தான். அங்கே கற்கள் மேலும் முட்செடிகள் மேலும் தன் அன்பான பிள்ளையின் நொறுங்கிய பிரேதத்தை கண்டான். அவ்விடத்திற்கு அவன் ஓடி உயிரற்ற உடலை தூக்கி தன் மார்பில் அணைத்து, நானே என் பிள்ளைக்கு கொலைக்காரன் என்று அழுதான். அவன் தூங்கிக் கொண்டிருந்த போது அவன் பிள்ளை செங்குத்தான மலையிலிருந்து விழுந்து இறந்தது.
அதை நான் கேட்டபொழுது அதுதான் தேவனுடைய சபையின் நிலைமை என்று நினைத்தேன். எத்தனை பெற்றோர்கள், எத்தனை கிறிஸ்தவர்கள் இப்பொழுது நித்திரையாய் இருக்கிறார்கள். அவர்களுடைய பிள்ளைகளோ வழி தப்பி பயங்கர செங்குத்தான மலையிலிருந்து நரக பாதாளத்துக்குள் விழுகிறார்கள். தகப்பனே, உன் மகன் இன்றைக்கு எங்கே இருக்கிறான்? தாயே, உன் மகள் எங்கே இருக்கிறாள்? தகப்பனே, நாற்பது வருடம் கிறிஸ்தவனாய் இருக்கிறாயே, இன்று உன் பிள்ளைகள் எங்கே இருக்கிறார்கள்? நான் கிறிஸ்துவை பின்பற்றுகிறது போல என்னை பின்பற்றுங்கள் என்று நீ சொல்லத்தக்கதாய் தேவ பக்தி உள்ளவனாயும் கிறிஸ்துவை போன்றவனாயும் ஜீவிக்கிறாயோ? உன் பிள்ளைகள் ஞான பாதையில் நடக்கிறார்களோ? மகிமைக்கு போகும் வழியில் செல்கிறார்களோ? கிறிஸ்து மந்தைக்குள் சேர்க்கப்பட்டார்களோ? ஆட்டுக்குட்டியானவரின் ஜீவ புஸ்தகத்தில் அவர்கள் பெயர்கள் எழுதப்பட்டிருக்கிறதோ? இன்றைக்கு இதற்கு மறுமொழி சொல்ல எத்தனை தகப்பனும் தாயும் ஆயத்தமாயிருக்கிறீர்கள்? பெற்றோராகிய நாங்கள் ஒவ்வொருவரும் தேவன் எங்களுக்கு தந்த பிள்ளைகளுடைய ஆத்துமாவின் விலையை உணரும்படி செய்யும். வாலிப சகோதரியே, தேவ குமாரனுக்காக உழைக்கிறாயா? கிறிஸ்துவுக்காக சில ஆத்துமாவை ஆதாயம் பண்ண பிரயாசப்படுகிறாயா? சில சிநேகிதருடைய அல்லது தோழருடைய பெயர் ஜீவ புஸ்தகத்தில் எழுதப்படும்படி பிரயாசப்படுகிறாயா? தேவனுடைய ராஜ்யத்திற்கு ஓர் ஆத்துமாவையாவது கொண்டு வரும் சந்தோஷத்தை ஒரு காலும் அடையாத ஒரு தேவனுடைய பிள்ளையாவது இங்கே இருந்தால் இப்பொழுதே துவங்குவீர்களாக. இதிலும் பெரிய சிலாக்கியம் பூமியிலே இல்லை. என் சிநேகிதரே, தற்காலத்தில் கிறிஸ்துவுக்காக வேலை அவசியமாயிருப்பது போல அதற்கு அவசியமான காலம் வேறில்லை என்று நம்புகிறேன். தேவனுடைய சபையானது விழித்து கர்த்தருக்கு சாட்சி பகர வேண்டிய காலமாயிற்று. நாம் புறப்பட்டு போய் தேவ குமாரனின் ராஜ்யத்திற்காக வேலை செய்ய கடவோம். இரண்டாவது, உலகத்தை நோக்கி பின்வாங்கி போனவர்களுடன் நான் பேசும்படி இடங்கொடுங்கள். ஒருவேளை சில வருடங்களுக்கு முன்னே நீ ஒரு கிறிஸ்தவனாய் ஒரு பெரிய பட்டணத்திற்கு போனாய். நீ முன்னே ஒரு சபையிலே இருந்தாய். ஒருவேளை ஓய்வு நாள் பள்ளிக்கூட ஆசிரியனாகவும் இருந்தாய். ஆனால் நீ அந்நியருக்குள் போன பொழுது கொஞ்சம் பொறுத்திருப்பேன், நாட்கள் செல்லட்டும், ஒரு நாள் பள்ளியில் ஒரு வகுப்பில் போதிப்பேன் என்று எண்ணினாய். ஆனால் ஓய்வு நாளில் போதிப்பதை விட்டுவிட்டாய். பின்பு கிறிஸ்துவுக்காக எல்லா வேலைகளையும் விட்டுவிட்டாய். ஆலயத்துக்கு போகிறதையும் விட்டுவிட்டாய். இப்பொழுது அதிகமாய் வழுவி போனதால் உன்னை சினிமா கொட்டகைகளின் அருகில் காணலாம். ஒருவேளை தூஷணக்காரருக்கும் குடிகாரருக்கும் தோழனாகவும் இருக்கிறாய். ஒருவேளை என் பேச்சை கேட்கிற உங்களில் சிலர் உங்கள் பிதாவின் வீடாகிய ஆலயத்தை விட்டு வெகு நாளாய் பரதேசம் போனவர்களாய் இருக்கலாம். பின்வாங்கி போனவனே வா, நீ சந்தோஷமாய் இருக்கிறாயா சொல். கிறிஸ்துவை நீ விட்ட பின்பு சந்தோஷமான ஒரு மணி நேரமாவது உனக்கு இருந்ததோ? பின் வாங்கினவர்களில் சந்தோஷமாயிருக்கும் ஒருவனையாவது கண்டதில்லை. உண்மையாய் தேவனால் பிறந்த மனிதன் பின்பு எப்போதாவது உலகத்தால் திருப்தி அடைந்ததாய் நான் ஒரு காலும் கண்டதில்லை. கெட்ட குமாரன் அந்நிய தேசத்திலே திருப்தி அடைந்தான் என்று நினைக்கிறாயா? இங்கே இருக்கும் கெட்ட குமாரர்களை கேளுங்கள். அவர்கள் சந்தோஷமாய் இல்லை என்று நீங்களே அறிவீர்கள். துன்மார்க்கனுக்கு சமாதானம் இல்லை என்று தேவன் சொல்கிறார். தன் சிருஷ்டிகருக்கு விரோதமாய் கலகம் செய்யும் மனிதனுக்கு சந்தோஷம் இல்லை. அவன் முன்னே பரம ஈவை ருசி பார்த்து தேவனுடன் ஐக்கியம் கொண்டு எஜமானுக்காய் சந்தோஷத்தோடு வேலை செய்தவன் என்று வைத்துக் கொள்ளுங்கள். இப்பொழுது தவறிவிட்டான்.
இப்பொழுது சந்தோஷமாய் இருப்பது கூடிய காரியமோ? அவன் சந்தோஷமாயிருந்தால் அது அவன் ஒரு காலும் உண்மையாய் மனம் திரும்பவில்லை என்பதற்கு போதிய அத்தாட்சி. பின் வாங்கின மனிதனே, உன்னை பற்றி பரிதபிக்கிறேன். யாரும் பரிதபிக்க கூடியதிலும் அதிகமாய் கர்த்தராகிய இயேசு உன்னை குறித்து பரிதபிக்கிறார் என்று நான் உனக்கு சொல்கிறேன். உன் ஜீவியம் எவ்வளவு கசப்பென்று அவர் அறிவார். உன் ஜீவியம் எவ்வளவு இருண்டதென்று அவருக்கு தெரியும். வீட்டுக்கு திரும்பி வரும்படி அவர் உனக்கு சொல்லுகிறார். நீ பரதேசம் போனபடியால் தேவன் உன்னை அணுக ஒட்டார் என்று பிசாசு உனக்கு சொல்லுகிறான் என்று அறிவேன். அது உண்மையாகில் மோட்சத்தில் மிக சொற்ப மனிதர் மாத்திரம் இருப்பார்கள். தாவீது பாவத்தில் விழுந்தார். தன் ஜீவியத்தில் ஒரு காலமாவது தேவனை விட்டு பின்வாங்கி போகாத ஒரு நீதிமான் மோட்சத்தில் இருக்கிறான் என்று நான் நம்பவில்லை. ஒருவேளை ஜீவியத்தில் பின்வாங்காவிட்டால் இருதயத்தில் பின்வாங்கி இருப்பான். கெட்ட குமாரனின் சரீரம் தூர தேசத்திற்கு போகும் முன்னே அவனுடைய இருதயம் போனது. பின்வாங்கினவனே, இப்பொழுது பிதாவின் வீட்டுக்கு வா. நீ வெளியே தங்குவது உன் பிதாவுக்கு பிரியமல்ல. கெட்ட குமாரன் பரதேசம் போயிருந்த அநேக வருடங்களாய் அவன் வீட்டுக்கு திரும்பிவிட வேண்டும் என்று அவன் தகப்பன் ஆசிக்கவில்லை என்று நினைக்கிறாயா? ஒவ்வொரு வருடமும் அவனை பார்த்து கொண்டே அவன் வீட்டுக்கு திரும்பி வர வேண்டுமென்று ஆவலாயிருந்தான். அப்படியே தேவனும் நீ வீடு வர விரும்புகிறார். நீ எவ்வளவு தூரம் போயிருந்தாலும் என்ன, பிரதான மேய்ப்பன் இப்பொழுது உன்னை தம் மந்தையில் சேர்த்து கொள்வார். பின் வாங்கினவன் திரும்பி தேவனிடத்திற்கு வரும்போது தேவன் அவனை ஏற்றுக்கொள்ள மனதாயிருக்கவில்லை என்று எப்பொழுதாவது கேள்விப்பட்டாயோ? பிள்ளைகள் திரும்பி வந்தபோது அவர்களை ஏற்றுக்கொள்ள மனதில்லாத உலக பெற்றோர்களை குறித்து கேள்விப்பட்டேன். பின்வாங்கி போனவன் உண்மையாய் மனம் திரும்பின போது தேவன் அவனை ஏற்றுக்கொள்ள மனதில்லாதிருக்க கண்டேன் என்று யாராவது சொல்லக்கூடுமோ? ஆ, கெட்ட குமாரனே, நீ பாவத்தின் இருண்ட பாதைகளில் அலைந்து திரிகிறவனாய் இருக்கலாம். தேவன் உன்னை வீட்டுக்கு வர சொல்லுகிறார். பிசாசு உனக்கு தேவனை குறித்து பொய் சொல்லி கொண்டு வருகிறான். அவர் உன்னை ஏற்றுக்கொள்வாரா என்று நினைக்கிறாய். நீ வருவாயாகில் இந்த நிமிடத்திலே அவர் உன்னை சந்தோஷமாய் ஏற்றுக்கொள்வார் என்று நான் உனக்கு சொல்லுகிறேன். நான் எழுந்து என் தகப்பன் வீட்டிற்கு போவேன் என்று சொல். இப்படி செய்யும்படி தேவன் உன் மனதை மாற்றுவாராக. அந்த தகப்பன் தேடிய காலத்திலும் அதிக காலமாய் இயேசு தேடாத பாவி ஒருவனும் இல்லை. நீ அவரை விட்டு போன நாள் முதல் ஒவ்வொரு நாளும் அவர் உன்னை தேடி வந்தார். உன் சென்ற காலம் எப்படிப்பட்டதாயிருந்தது, உன் ஜீவியம் எவ்வளவு கெட்டதாயிருந்தது என்று பாராதே. அவர் உன்னை ஏற்றுக்கொள்வார். பின்வாங்கினவனே, எழுந்திரு, உன் பிதாவின் வீட்டிற்கு மறுபடியும் வா. மூன்றாவதாக மனம் திரும்பாதவர்களுடன் பேசுகிறேன். நீதிமான் ரட்சிக்கப்படுவது அரிதானால் பாவியும் துன்மார்க்கனும் எங்கே நிற்பார்கள்? பாவியே, உனக்கு என்ன நேரிடப் போகிறது? எப்படி தப்பித்துக் கொள்வாய்? நீ எங்கே இருக்கிறாய்? நீ உலகத்திலே தேவன் அற்றவனும் நம்பிக்கையற்றவனுமாய் இருப்பது உண்மையோ? நீ சடிதியாய் வியாதி கண்டு மரித்து போனால் உன் ஆத்துமாவுக்கு என்ன நேரிடும் என்று எப்பொழுதாவது நினைத்து பார்த்தாயா? பாவிக்கு தேவன் இல்லை, நம்பிக்கை இல்லை என்று வேதத்தில் வாசிக்கிறேன்.
நீ ரட்சிக்கப்படாவிட்டால் என்ன நியாயம் சொல்வாய்? அது தேவனுடைய குற்றம் என்று சொல்வாயோ? அவர் உன்னை ரட்சிக்க மிக வாஞ்சையாய் இருக்கிறார். நீ ரட்சிக்கப்பட விரும்பினால் ரட்சிக்கப்படக்கூடும் என்று இன்று உனக்கு சொல்லுகிறேன். மரணத்தை விட்டு ஜீவனில் பிரவேசிக்க நீ உண்மையாய் விரும்பினால், நித்திய ஜீவனுக்கு சுதந்திரவாளியாக வர விரும்பினால், நீ தேவனுடைய பிள்ளையாய் வர விரும்பினால், தேவனுடைய ராஜ்யத்தை தேடும்படி இந்த நிமிடமே தீர்மானம் செய். உன் இருதயம் வர வர கடினமாகிறது. இரவு வர வர இருளாகிறது. ஒரு நாள் மரண நிழல் உன்னை சூழ்ந்து கொள்ளும். என் சிநேகிதனே, எங்கே இருக்கிறாய்? இன்னும் தேவனுக்கு விரோதமாய் போராடுகிறாயா? உன் இருதயத்தை பின்னும் கடினப்படுத்துகிறாயா? இன்னும் ஒருமுறை மலை சாரலை பார். மறுபக்கத்தில் ஒரு பிரேத அறை காணப்படுகிறது. அது எவ்வளவு நாள், கிழமை அல்லது வருடம் என்று நீ சொல்ல மாட்டாய். அந்த கல்லறைக்குத்தான் நீ போகிறாய். மனிதனுக்காக முழு ஆயுசுடன் ஜீவித்தாலும் உங்களில் அநேகர் உங்கள் முடிவுக்கு கிட்டிவிட்டீர்கள். நீங்கள் மிகவும் தளர்ந்தவர்களாய் இருக்கிறீர்கள். உங்கள் தலைமுடி வெண்ணிறம் ஆகிறது. ஒருவேளை கட்டளையும் புறப்பட்டிருக்கலாம். முகம் மூடும் பிரேத சீலை ஆயத்தமாக்கலாம். என் சிநேகிதனே, இரட்சிப்பை பற்றி இன்னும் கவலையற்று இருப்பது மதியீனம் அல்லவா? நான் பேசுகிறதை கேட்கிற உங்களில் சிலர் ஒரு நாளில் நித்தியத்தில் இருப்பீர்கள். இப்படியான பெருங்கூட்டத்தில் இருக்கும் திரளான ஜனங்களில் சிலரை மரணமானது எந்த நாளிலும் சந்திக்கும் என்பது நிச்சயம். பேசுகிற என்னையாயிருக்கலாம் அல்லது கேட்கிற உங்களில் சிலராயிருக்கலாம். ரட்சிப்பை ஏன் தாமதம் பண்ணுகிறீர்கள்? இப்பொழுது நீ போகலாம். எனக்கு சமயமான போது உம்மை அழைப்பிப்பேன் என்று கர்த்தராகிய இயேசுவுக்கு இன்று ஏன் சொல்லுகிறாய்? இன்று அவரை ஏற்றுக்கொள். உன் இருதயத்தை திறந்து மகிமையின் ராஜாவே உள்ளே வாரும் என்று சொல். பாதாளத்துக்கு போகிறதற்கு மூன்று படிகள் இருக்கிறது. முதலாவது நிர்விசாரம். ஒரு மனிதன் தன் ரட்சிப்பை அசட்டை செய்தால் அது மாத்திரம் போதும். அது அவனை பாதாளத்தில் கொண்டு போய்விடும். நான் என்ன தப்பிதம் செய்கிறேன் என்று சிலர் கேட்கிறார்கள். நீ உன் ரட்சிப்பை அசட்டை செய்தால் மாத்திரம் போதும், நீ கெட்டு போவாய். இரண்டாவது கவலையற்று இருத்தல். உங்கள் வீட்டு வாசலில் நான் உங்களை சந்தித்து இக்காரியத்தை தீர்மானம் செய்யுங்கள் என்று நெருக்கினால் இன்றைக்கல்ல இன்றைக்கல்ல என்கிறீர்கள். இல்லை, இப்பொழுதே தேவனுடைய ராஜ்யத்திற்குள் செல்லுங்கள் என்று நான் திரும்பவும் கேட்டால் நீங்கள் மரியாதையாய் இன்று கிறிஸ்தவர் ஆக மாட்டோம், உமது புத்திமதிக்கும் உபகாரம் சொல்லுகிறோம், கிறிஸ்தவர் ஆக வேண்டும் என்பது எங்களுக்கு தெரியும், ஆனாலும் இன்றைக்கு அல்ல என்கிறீர்கள். இதுதான் கவலையற்றிருக்கும் நிலை. மூன்றாவது இகழுதல். உங்களில் சிலர் ஏணியின் கீழ்ப்படிகளில் இறங்கி வந்திருக்கலாம். இப்பொழுது கிறிஸ்துவை இகழுகிறீர்கள், கிறிஸ்துவை பகைக்கிறீர்கள், கிறிஸ்து மார்க்கத்தை வெறுக்கிறீர்கள், பூமியிலுள்ள உத்தம மனிதரையும் உங்கள் உத்தம சிநேகிதரையும் பகைக்கிறீர்கள். நான் உங்களுக்கு வேத புஸ்தகத்தை தந்தால் நீங்கள் அதை கிழித்து காலின் கீழ் மிதிப்பீர்கள். நீங்கள் சீக்கிரத்தில் மறுமையில் இருப்பீர்கள். தீவிரித்து மனந்திரும்பி தேவனிடத்தில் வாருங்கள். சிநேகிதனே, நீ இப்பொழுது நிர்விசாரம், கவலையற்றிருத்தல், இகழுதல் இந்த எந்த படியில் நிற்கிறாய்? நினைத்துப்பார். அநேகர் முதலாம் படியில் நின்று வாரிக்கொள்ளப்படுகிறார்கள். அவர்கள் அசட்டையிலே சாகிறார்கள். வேறு சிலர் கவலையற்றிருந்து சாகிறார்கள். இன்னும் அநேகர் கடைசி படியிலே நின்று ரட்சிப்பை இகழுகிறார்கள். சில வருடங்களுக்கு முன்னே ரட்சிப்பை அசட்டை செய்தார்கள். பின்பு காலம் செல்ல பார்ப்போம் என்கிறார்கள். இப்பொழுது கிறிஸ்துவையும் கிறிஸ்துவ மார்க்கத்தையும் இகழுகிறார்கள். கோயில் மணியின் சத்தத்தையும் வெறுக்கிறார்கள். வேதத்தையும் கிறிஸ்தவர்களையும் பகைக்கிறார்கள். நாம் நடக்கும் நிலத்தையும் கூட சபிக்கிறார்கள். இன்னும் ஓர் அடி வைக்க அவர்கள் போய்விட்டார்கள். இகழுகிறவர்களே, நான் உங்களுக்கு முன்பாக ஜீவனையும் மரணத்தையும் வைக்கிறேன். நீங்கள் எதை தெரிந்து கொள்ளப் போகிறீர்கள்? கிறிஸ்து பிலாத்துவின் கையிலிருந்த பொழுது அவன், கிறிஸ்துவை நான் என்ன செய்ய வேண்டும் என்று இருக்கிறீர்கள் என்றான். இவனை அகற்றும், இவனை சிலுவையில் அறையும் என்றார்கள். வாலிபரே, இன்று நீங்களும் அப்படித்தான் சொல்கிறீர்களா? இந்த சுவிசேஷத்தை தள்ளும் என்று சொல்கிறீர்களா? உங்கள் ஜபங்களையும் பிரசங்கங்களையும் உங்கள் சுவிசேஷ சத்தத்தையும் தூர தள்ளும், கிறிஸ்து எனக்கு வேண்டாம் என்கிறீர்களோ? அல்லது நீங்கள் புத்தி உள்ளவர்களாய், கர்த்தராகிய இயேசுவே, உம்மையே விரும்புகிறேன், நீரே எனக்கு தேவை, உம்மையே ஏற்றுக்கொள்வேன் என்று சொல்வீர்களோ? இந்த தீர்மானத்திற்கு கர்த்தர் உங்களை கொண்டு வருவாராக. ஆமேன்.
Feast of Heaven YouTube சேனலை சப்ஸ்கிரைப் செய்யுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். கமெண்ட் எழுத மறவாதீர்கள். உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். God bless you. Amen.